Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு பூச்சிவிலாகம், பூச்சிவிலாகம் ஜங்ஷன் பக்கத்தில் தான் ஒரு இந்த டிடிசிபி லேஅவுட் இருக்குது. தொட்டாலே இது வந்து Nagercoilலேருந்து வரும்போது பீச் ரோடு, பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து டுவர்ட்ஸ் Eathamozhy Soorankudy வரும். சூரங் Soorankudy க்கு அடுத்தது வந்துட்டு பூச்சிவிலாகம் ஜங்ஷன். அந்த இதில் அந்த ஜங்ஷன் பக்கத்துலேயே தான் இந்த லேஅவுட் இருக்குது. இதில் வந்துட்டு நாலு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. மூணு வந்து வடக்க பார்த்தது, ஒன்று தெற்க பார்த்ததும். உங்களுக்கு வந்து ஒரு three point five cent, four cent, four point two இந்த ரேஞ்சில் வருது. இது வந்து உங்களுக்கு வந்து வீடுகள் போடுறதுக்கு வந்து அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப பிளாட்டுகள் கிடையாது. மொத்தமே வந்துட்டு இந்த லேஅவுட்டில் ஜங்ஷன் பக்கத்தில் மொத்தம் பத்து பன்னிரெண்டு பிளாட்டுகள் தான் வருது. நல்ல நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கலாம். பிடிச்சிருந்தா கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு போய் பேசி முடிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஜங்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு சென்ட் இருக்குது. கடைகள் அல்லாட்ட வந்து கிளினிக் இந்த மாதிரி பர்பஸுக்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து பதினேழரை லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ரேட்டு. ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.